அனைவருக்கும் வணக்கம். winxclass Academy நான் உங்கள் பேச்சியம்மாள் பேசுகிறேன். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோங்க அப்படின்னாக்க, ஓல்ட் ஹிஸ்ட்ரியிலிருந்து முகலாயர்கள் டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோங்க. Group 1, group 2, group 4 என அனைத்து எக்ஸாம்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை தான் நம்ம என்ன பண்ண போகிறோங்க அப்படின்னாக்க பார்க்க போகிறோங்க. இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்தியாவில் முகலாய பேரரசை நிறுவியவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து என்னென்னு பார்த்தங்க அப்படின்னாக்கா ஜாகிருதீன் முகமது பாபர். இப்போ ரெண்டாவது கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தங்க அப்படின்னாக்கா, முதலாம் பானிபட் போரில் இப்ராஹிம் லோடியை தோற்கடித்தவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தங்க அப்படின்னாக்கா பாபர். இந்த முதலாம் பானிபட் போருங்கிறது வந்து எந்த வருஷம் நடந்திருக்குன்னு பார்த்தங்க அப்படின்னாக்கா 1526 தான் நடைபெற்றிருக்கும். யார் யாருக்கு இடையிலன்னு பார்த்தங்க அப்படின்னாக்கா பாபருக்கும் இப்ராஹிம் லோடி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையில தான் முதலாம் பானிபட் போருங்கிறது வந்து நடந்திருக்கும். இதில் யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்த்தங்க அப்படின்னாக்கா பாபர் தான் ஜெயிச்சிருப்பார். அடுத்தது மூணாவது கொஸ்டின் வந்து என்னன்னு பார்த்தங்க அப்படின்னாக்கா, கடைசி போரான காக்ரா போரில் பாபர் யாருக்கு எதிராக போரிட்டார் அப்படின்னு கேட்குறாங்களா. ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தங்க அப்படின்னாக்கா ஆப்கானியர்களுக்கு எதிராக. இந்த காக்ரா போருங்கிறது வந்து எந்த வருஷம் நடைபெற்றிருக்குன்னு பார்த்தங்க அப்படின்னாக்கா 1529 தான் நடைபெற்றிருக்கும். யார் யாருக்கு இடையிலன்னு பார்த்தங்க அப்படின்னாக்கா பாபருக்கும் ஆப்கானியருக்கும் இடையில தான் அந்த காக்ரா போருங்கிறது வந்து நடைபெற்றிருக்கும். இதில் யார் வந்து ஜெயிச்சிருப்பாங்கன்னு பார்த்தங்க அப்படின்னாக்கா பாபர் தான் ஜெயிச்சிருப்பார். இந்த காக்ரா அப்படிங்கிறது வந்து எந்த ஆற்றினோட துணை நதின்னு பார்த்தங்க அப்படின்னாக்கா கங்கை ஆற்றினோட துணை நதி தான் காக்ரா. அடுத்தது வந்து நாலாவது கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தங்க அப்படின்னாக்கா, சீக்கிய குரு தேஜ் பகதூரை கொலை செய்த முகலாய மன்னன் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தங்க அப்படின்னாக்கா அவுரங்கசீப். இந்த சீக்கிய குரு தேஜ் பகதூருங்கிறது வந்து எத்தனாவது சீக்கிய குருன்னு பார்த்தங்க அப்படின்னாக்க ஒன்பதாவது சீக்கிய குரு தான் இந்த தேஜ் பகதூர். அடுத்தது வந்து அஞ்சாவது கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தங்க அப்படின்னாக்க, ஹித்மத் உத் தௌலா என்ற நினைவு சின்னத்தை எழுப்பியவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தங்க அப்படின்னாக்க ஜஹாங்கீர். இந்த ஹித்மத் உத் தௌலா அப்படிங்கிறவர் வந்து யாருன்னு பார்த்தங்க அப்படின்னாக்கா நூர்ஜஹான் அவங்களுடைய தந்தை தான் ஹித்மத் உத் தௌலா. நூர்ஜஹானுங்கிறவர் வந்து யாருன்னு பார்த்தங்க அப்படின்னாக்கா ஜஹாங்கீரோட மனைவி தான் நூர்ஜஹான். அடுத்தது வந்து ஆறாவது கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தங்க அப்படின்னாக்கா, கூற்று 1 பாபரின் சுயசரிதை நூல் பாபர் நாமா ஆகும். கூற்று 2 வந்து என்ன கொடுத்துருக்காங்க, அதனின் மூல நூல் பாரசீக மொழியில் உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 1ங்கிறது வந்து ரைட்டு. ஆமாம், பாபரின் சுயசரிதை நூல் வந்து பாபர் நாமா தான். கூற்று 2 வந்து அதனுடைய மூல நூல் வந்து பாரசீக மொழியில் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது தப்பு. அதனுடைய மூல நூல் வந்து எதில் இருக்குன்னு பார்த்தங்க அப்படின்னாக்கா துருக்கிய மொழியில தான் இருக்கும். இப்போ ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தங்க அப்படின்னாக்கா ஆப்ஷன் ஏ 1 மட்டும் சரி. இப்போ ஏழாவது கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தங்க அப்படின்னாக்கா, முதல் பானிபட் போர் எந்த இருவருக்கு இடையில் நடைபெற்றது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா பாபர் மற்றும் இப்ராஹிம் லோடி இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில தான் முதல் பானிபட் போருங்கிறது வந்து 1526 வந்து நடைபெற்றிருக்கும்.
அப்போ ஆன்சர் வந்து என்ன அப்படின்னாக்கா பாபர் மற்றும் இப்ராஹிம் லோடி. அடுத்தது வந்து எட்டாவது கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா பாதுஷா நாமா என்பது யாருடைய வாழ்க்கை வரலாற்று நூலுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா ஷாஜஹானோட வாழ்க்கை வரலாற்று நூல் தான் பாதுஷா நாமா. இந்த பாதுஷா நாமாவை எழுதுனது வந்து யாருன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா அப்துல் ஹமீது லகோரி மற்றும் முகமது வரிஸ். இவங்க ரெண்டு பேரும் தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா பாதுஷா நாமா அப்படின்ற நூலை வந்து எழுதியிருக்காங்க. அடுத்தது வந்து ஒன்பதாவது கொஸ்டின் வந்து என்னன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா சரியான பொருத்தங்களை தேர்வு செய்க அப்படின்னு போட்டு சொல்லியிருக்காங்க. கிசர்கான் ஒரிசா, துர்காவதி கோண்டுவானா, ராணா உதய்சிங் மேவார், கன்வர் மான்சிங் வந்து அஜ்மீர்னு சொல்லியிருக்காங்களா. இப்போ கிசர்கான் வந்து ஒரிசாவான்னு பார்த்தா இல்லை, அது தப்பு, ஒரிசா கிடையாது. எங்கன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா வங்காளம். அடுத்தது வந்து துர்காவதி கோண்டுவானா, இது ரைட்டு. ராணா உதய்சிங் மேவார்னு சொல்லியிருக்காங்க, இதுவும் ரைட்டு. கன்வர் மான்சிங் வந்து அஜ்மீர்னு சொல்லியிருக்காங்க, அது தப்பு. அப்போ ஆன்சர் வந்து என்ன அப்படின்னாக்கா 2 மற்றும் 3 சரி. அப்போ ஆப்ஷன் வந்து என்ன, பி. அடுத்தது வந்து எத்தனாவது கொஸ்டின், 10வது கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா கீழ்கண்ட எந்த முகலாய மன்னரின் பெயருக்கு அதிர்ஷ்டசாலி என்று பொருள்னு சொல்லியிருக்காங்களா. ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்துங்க அப்படின்னாக்கா ஹுமாயூன். அப்போ பாபர் அப்படின்னாக்கா அதுக்கான பொருள் வந்து என்னன்னு பார்த்துங்க அப்படின்னாக்கா நம்பிக்கையை காப்பவர். ஷாஜஹான் அப்படின்னாக்கா அதுக்கான பொருள் வந்து என்னன்னு பார்த்துங்க அப்படின்னாக்கா உலகத்தின் அரசர். இப்போ 11வது கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துங்க அப்படின்னாக்கா நவீன நாணய முறையின் தந்தை யாருன்னு கேட்குறாங்களா. ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்துங்க அப்படின்னாக்கா எர்ஷா. அடுத்தது வந்து 12வது கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துங்க அப்படின்னாக்கா ஷாஜஹானின் ஆட்சி காலம் முகலாயர்களின் பொற்காலமாக கருதப்படுகிறது ஏனெனில்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்துங்க அப்படின்னாக்கா முகலாய கலை கட்டிடக்கலை முன்னேற்றம், இதனால தான் ஷாஜஹானோட ஆட்சி காலம் வந்து முகலாயர்களின் பொற்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னாக்கா ஷாஜகானோட ஆட்சி காலத்தில் தான் முத்து மசூதி, ஜும்மா மசூதி, செங்கோட்டை, அப்புறமேட்டுக்கு வந்து தாஜ்மஹால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கட்டடங்களை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னாக்கா கட்டியிருப்பாங்க. அவருடைய ஆட்சி காலத்தில் வந்து கட்டடக்கலை வந்து முன்னேற்றம் அடைஞ்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து 13வது கொஸ்டின் வந்து என்னென்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா உலகின் ஒளி என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து என்னென்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா நூர்ஜஹான். அடுத்தது வந்து நூர்ஜஹானுங்கிறவங்க வந்து யாருன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா ஜஹாங்கீரோட மனைவி தான் நூர்ஜஹான். 14வது கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா கால வரிசைப்படுத்த சொல்கிறாங்க. சௌசா போர்க்களங்கிறது வந்து எந்த வருஷம் நடைபெற்றிருக்குன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா 1539 நடைபெற்றிருக்கும். பாபரின் மரணம் வந்து எந்த வருஷம்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா 1530 வந்து நடைபெற்றிருக்கும். கன்னோஜி போர்க்களங்கிறது வந்து 1540 வந்து நடைபெற்றிருக்கும். அக்பரின் மரணம் வந்து 1605 வந்து நடைபெற்றிருக்குமா. இப்போ ஆன்சர் பார்க்கும்போது என்ன வருவாங்க அப்படின்னு பார்த்தாங்கனாக்கா 2 1 3 4. 2 1 3 4ங்கிறது வந்து எங்கே இருக்குது? Option C. அடுத்தது வந்து 15வது கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துங்க அப்படின்னாக்கா பாபரின் மரணத்திற்கு பிறகு அவரது மூத்த மகனாகிய ஹுமாயூன் எந்த ஆண்டு முகலாய மன்னராக பொறுப்பேற்றார் அப்படின்னு கேட்குறாங்களா? ஆன்சர் வந்து என்ன அப்படின்னாக்க ஆப்ஷன் சி, கிபி 1530 தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னாக்கா ஹுமாயூன் வந்து முகலாய மன்னராக பொறுப்பேற்றிருப்பாரா. அப்போ 1530 அந்த காலகட்டத்தில் வந்து யார் இறந்துருப்பாங்கன்னாக்கா பாபர் வந்து இறந்துருப்பார். அடுத்தது வந்து 16வது கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா மன்சப்தாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா அக்பர். 17வது கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா கூற்று பாபர் முதலாம் பானிபட் போரில் வெற்றி கண்டார்னு கொடுத்துருக்காங்க. அதற்கான காரணம் வந்து என்ன அப்படின்னாக்கா பாபர் பீரங்கி படையை வந்து போரில் பயன்படுத்தினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், இப்போ வந்து முதலாம் பானிபட் போருங்கிறது வந்து யார் யாருக்கு இடையில நடைபெற்றிருக்கும்? இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்கும் இடையில வந்து 1526 நடைபெற்றிருக்கும். அதில் வந்து யார் வெற்றி பெற்றிருப்பாங்க அப்படின்னாக்கா பாபர் தான் வெற்றி பெற்றிருப்பார். வெற்றி பெற முதன்மையான காரணம் வந்து என்ன அப்படின்னாக்கா பாபர் வந்து அந்த போரில் வந்து பீரங்கி படையை வந்து யூஸ் பண்ணதுனால தான் வெற்றி பெற்றிருப்பார். ஸோ அப்போ என்னது அப்படின்னாக்கா கூற்றும் சரி காரணமும் சரி. Answer A. 18வது கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துங்க அப்படின்னாக்கா அக்பரின் படையெடுப்பு வெற்றிகளை காலவரிசைப்படுத்த சொல்கிறாங்க. காஷ்மீருங்கிறது வந்து எந்த வருஷம்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா 1586. காபூலுங்கிறது வந்து 1576 டு 1580 காலகட்டத்தில் வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னாக்கா பிடிச்சிருப்பார். காந்தஹாருங்கிறது வந்து எந்த வருஷம்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா 1595. அகமது நகர் வந்து 1600. அப்போ ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா 2 1 3 4. இப்போ ஆன்சர் பி தான் ரைட்டு, 2 1 3 4. அடுத்து வந்து 19வது கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா சிவாஜியின் தந்தையான ஷாஜி போன்ஸ்லே சில காலம் எந்த முகலாய மன்னரிடம் பணியாற்றினார்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா ஷாஜகான். ஷாஜகானோட ஆட்சி காலத்தில் தான் ஷாஜி போன்ஸ்லே வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னாக்கா பணியாற்றியிருப்பார். அடுத்து வந்து 20வது கொஸ்டின் வந்து என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா எந்த பகுதியை சேர்ந்த தான்சேனை அக்பர் ஆதரித்தார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து என்ன அப்படின்னாக்கா குவாலியர். 21வது கொஸ்டின் வந்து என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா இந்தியாவில் பாரசீக கட்டிட முறையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து என்ன அப்படின்னாக்கா பாபர். 22வது கொஸ்டின் வந்து என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா கூற்று ஹுமாயூன் ஒரு ராஜதந்திரியாக நடந்து கொள்ளவில்லை. காரணம் வந்து என்னன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா அவர் தன்னை எதிர்த்து கலகம் செய்தவர்களை மீண்டும் மீண்டும் என்ன பண்ணுறார் அப்படின்னாக்கா மன்னித்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், கூற்றும் சரி காரணமும் சரி. அப்போ ஆன்சர் வந்து என்ன வருவாங்க? ஆப்ஷன் ஏ தான் வருவாங்க. 23வது கொஸ்டின் வந்து என்னன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா நான் நீதிக்கு புறமான குற்ற நடவடிக்கைகளை மேற்கொள்வேன் ஆயின் எனக்கு எதிரான தீர்ப்பை நானே வழங்கிக் கொள்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது யாருடைய கூற்றுன்னு கேட்குறாங்களா? ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா ஆன்சர் வந்து அக்பர். அக்பருடைய கூற்று தான் அது. அடுத்து வந்து 24வது கொஸ்டின் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னாக்கா ஹெர்ஷா டெல்லியில் யாருடைய அரண்மனையை அழித்தார்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து ஹுமாயூன். ஹுமாயூனோட அரண்மனையை தான் ஹெர்ஷா வந்து அழிக்கிறாரு. அடுத்தது வந்து 25வது கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா பொறுத்துக்க சொல்கிறாங்க. முதலாம் பானிபட் போருங்கிறது வந்து இப்ராஹிம் லோடி, இரண்டாம் பானிபட் போருங்கிறது வந்து ஹெமு, ஹல்டிகாட் போருங்கிறது வந்து ராணா பிரதாப், அக்பரோட மரணம் வந்து எங்கன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா சிக்கந்தாரா. அப்போ அதுதான் 4. அப்போ ஆன்சர் வந்து என்ன வருவாங்கன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா 2 1 4 3, 2 1 4 3 அப்படின்னாக்கா ஆப்ஷன் ஏ. இப்போ இந்த முதலாம் பானிபட் போருங்கிறது வந்து எந்த வருஷம் நடைபெற்றிருக்கும்? 1526 நடைபெற்றிருக்கும். யார் யாருக்கு இடையிலன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா பாபருக்கும் இப்ராஹிம் லோடி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையில தான் முதலாம் பானிபட் போருங்கிறது வந்து நடைபெற்றிருக்கும். இரண்டாம் பானிபட் போருங்கிறது வந்து எந்த வருஷம் நடைபெற்றிருக்குன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா 1556 அக்பருக்கும் யார் யாருக்கும் இடையிலன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா அக்பருக்கும் ஹெமுக்கும் இடையில தான் இரண்டாம் பானிபட் போருங்கிறது வந்து நடைபெற்றிருக்கும். அடுத்து வந்து ஹல்டிகாட் போருங்கிறது வந்து எந்த வருஷம்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா 1576 வந்து நடைபெற்றிருக்கும். யார் யாருக்கு இடையிலன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா அக்பருக்கும் ராணா பிரதாப் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையில தான் என்ன நடந்திருக்கும் அப்படின்னாக்கா ஹல்டிகாட் போருங்கிறது வந்து நடைபெற்றிருக்கும். அக்பரோட மரணம் வந்து எந்த வருஷம்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா 1605. இந்த சிக்கந்தாரா அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னாக்கா அக்பரோட கல்லறை இருக்கக்கூடிய இடம் தான் என்னன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா சிக்கந்தாரா. அடுத்து வந்து 26வது கொஸ்டின் வந்து என்னன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா ஹெர்ஷாஷூர் ஆட்சி காலத்தில் எந்த துறையின் அமைச்சர் திவானி ஹரீஷ் என அழைக்கப்பட்டார் அப்படின்னாக்கா ஆப்ஷன் ஏ படைத்துறை. அடுத்து வந்து 27வது கொஸ்டின் வந்து என்னென்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா மண் கௌத்துகள் என்ற இசை நூல் தொகுக்க பேருதவி புரிந்தவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து என்னென்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா ராஜா மான்சிங். அடுத்தது வந்து பொறுத்துக வந்து 28வது கொஸ்டின் பொறுத்துக என்னன்னு கேட்குறாங்க. அபுல் பாசல் அப்படின்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா அக்பர். ஜும்மா மசூதி வந்து யார் கட்டினது அப்படின்னாக்கா ஷாஜகான். பாதுஷாகி மசூதாவை கட்டினது வந்து யாருன்னு பார்த்தாங்கன்னா அவுரங்கசீப். புராண கிலாவை கட்டினது வந்து யாருன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா ஹெர்ஷா. இப்போ ஆன்சர் வந்து 2 4 1 3, 2 4 1 3ங்கிறது வந்து எங்கே இதுன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா ஆப்ஷன் ஏ. அடுத்தது வந்து 29வது கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா கீழே கொடுக்கப்பட்ட வகைகளில் தவறான வாக்கியத்தை அடையாளம் காண்கன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ வந்து என்ன அப்படின்னாக்கா புராண கிலாவை ஹர்ஷா வந்து கட்டினாருன்னு சொல்லியிருக்காங்க, இது ரைட்டு. இவருடைய இயற்பெயர் வந்து குர்ரம்னு சொல்லியிருக்காங்க, இது தப்பு. ஹெர்ஷாவோட இயற்பெயர் வந்து என்ன அப்படின்னாக்கா பரீத். அடுத்தது வந்து இவர் வெள்ளி நாணயங்களை அறிமுகப்படுத்தினார்னு சொல்லியிருக்காங்க, இது கரெக்டு. ஆப்ஷன் டி வந்து என்ன கொடுத்துருக்காங்க, இவர் முறையான அஞ்சலக சேவையை அறிமுகப்படுத்தினார்னு சொல்லியிருக்காங்க, இதுவும் கரெக்டு. இப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா ஆப்ஷன் பி. 30வது கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா கூற்று 1, அக்பர் அவருடைய ராஜபுதன கொள்கைக்கு பெயர் போனவர்னு சொல்லியிருக்காங்க. கூற்று 2 வந்து என்ன அப்படின்னாக்கா அவர் ஜெய்ப்பூர் அரசர் ராஜபிகாரி மாலின் முதல் மகளை திருமணம் செய்து கொண்டார்னு சொல்லியிருக்காங்க. கூற்று 1ம் சரி, கூற்றும் 2ம் சரி. அப்போ ஆன்சர் வந்து என்னென்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா ஆப்ஷன் ஏ. இப்போ 31வது கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா 1526ஆம் ஆண்டு நடைபெற்ற முதலாம் பானிபட் போரில் பாபர் எதை திறம்பட பயன்படுத்தியதன் மூலம் வெற்றி பெற்றார்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து என்ன அப்படின்னாக்கா பீரங்கி படை. 1526இல் பாபருக்கும் இப்ராஹிம் லோடி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையில வந்து முதலாம் பானிபட் போர்ங்கிறது வந்து நடைபெற்றிருக்கும். அதில் யார் வந்து வெற்றி பெற்றிருப்பாங்கன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா பாபர் தான் வெற்றி பெற்றிருப்பார். வெற்றி பெற காரணம் எந்த என்னன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா பீரங்கி படையை வந்து யூஸ் பண்ணதுனால தான் பாபர் வந்து வெற்றி பெற்றிருப்பார். அடுத்தது வந்து 32வது கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா அக்பரின் வருவாய்த்துறை அமைச்சர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா ராஜா தோடர்மால். இந்த ராஜா மான்சிங்கிறது வந்து யாருன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா ராஜா பகவன் தாஸோட மகன் தான் ராஜா மான்சிங். இந்த ராஜா மான்சிங் வந்து அக்பரோட அவையில் வந்து என்னவா இருப்பாருன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா ஒரு சிறந்த படை தளபதியாக இருப்பார் ராஜா மான்சிங். அடுத்தது வந்து 33வது கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா பொறுத்துக்க சொல்கிறாங்க. பாபர் வந்து என்னென்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா சந்தேரி, துர்காவதிங்கிறது வந்து மத்திய மாகாணம், ராணி சாந்த் பீபிங்கிறது வந்து என்ன அப்படின்னாக்கா அகமது நகர், தீன் ஹிலாகின்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா அக்பர். ஆன்சர் வந்து என்ன வருவாங்க? 2 4 1 3. 2 4 1 3ங்கிறது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா ஆப்ஷன் ஏ. அடுத்து வந்து 34வது கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா பின் வருவனவற்றுள் சரியானது எதுன்னு கேட்குறாங்களா. ஃபர்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? அக்பரின் கல்லறை கட்டிடம் சிக்கந்தாரா ஷாஜஹானால் கட்டப்படுதுன்னு சொல்லியிருக்காங்களா. இது தப்பு. ஏன் அப்படின்னாக்கா அக்பரின் கல்லறை கட்டடம் வந்து சிக்கந்தாராவில் தான் இருக்குது. ஆனால் அதை கட்டினது வந்து யாருன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா ஷாஜகான் கிடையாது. யாருன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா ஜஹாங்கீர். ரெண்டாவது வந்து என்னென்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா ஆக்ரா கோட்டை கங்கை நதிக்கரையில் அமைந்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் தப்பு. ஆக்ரா கோட்டை வந்து கங்கை நதிக்கரையில் வந்து இருக்காது. எங்கன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா யமுனை நதிக்கரையில் தான் இருக்கும். மூணாவது வந்து என்னென்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா அக்பர் முத்து மசூதியை வந்து கட்டினாருன்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் தப்பு. முத்து மசூதியை கட்டினது வந்து யாருன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா ஷாஜஹான். நாலாவது வந்து என்னென்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா புலந்தர் வாசா பதேபூர் சிக்கிரியில் அமைந்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இது கரெக்டு. இப்போ ஆன்சர் வந்து என்ன மட்டும்தான் வருவாங்க அப்படின்னாக்கா ஆப்ஷன் டி தான் வருவாங்க. இந்த புலந்தர் வாசாவை வந்து பதேபூர் சிக்கிரியில் கட்டினது வந்து யாருன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா அக்பர். 35வது கொஸ்டின் வந்து என்னென்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா ஷாஜஹானை எதிர்த்து தக்காணத்தில் புரட்சி செய்தவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து என்னென்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா கான்ஜஹான் லோடி.
36வது கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா கூற்று, அவுரங்கசீப் மற்ற மதங்களை வெறுத்ததனால் அவருக்கு அவப்பெயர் ஏற்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. காரணம், அவுரங்கசீப் இந்துக்கள் மீது மீண்டும் ஜிசியா மற்றும் பாத யாத்திரை வரியை விதித்தார்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், கூற்றும் சரி காரணமும் சரி. ஆன்சர் வந்து என்ன அப்படின்னாக்கா காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமும் ஆகும். ஆப்ஷன் ஏ தான் வருவாங்க. அடுத்து வந்து 37வது கொஸ்டின் வந்து என்னென்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா ஜப்தி என்னும் முறை யாருடைய ஆட்சி காலத்தில் தக்கான மாகாணங்களுக்கும் நீட்டிக்கப்பெற்றதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா ஷாஜஹான். ஷாஜகானோட ஆட்சி காலத்தில் தான் ஜப்திங்கிற முறை வந்து தக்கான மாகாணங்களுக்கும் நீட்டிக்க பெற்றிருக்கு. 38வது கொஸ்டின் வந்து என்னன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா தன் மகன் குஸ்ருவுக்கு உதவினார் என்பதற்காக சீக்கிய தலைவர் குரு அர்ஜுனை தூக்கிலிடும்படி உத்தரவிட்டவர் யாருன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா ஜஹாங்கீர். Option A. 39வது வந்து என்னன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா பொறுத்துக்க சொல்லியிருக்காங்க. ஒரு சைடு வந்து தந்தையும் இன்னொரு பக்கம் வந்து மகனும் கொடுத்துட்டு பொறுத்துக்க சொல்லியிருக்காங்களாம். அக்பரோட மகன் வந்து யாருன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா ஜஹாங்கீர். தௌலத் கான் லோடியோட மகன் வந்து யாருன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா தில்வர் கான். ஹசன் சூரியோட மகன் வந்து யாருன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா எர்ஷா. பாபரோட மகன் வந்து யாருன்னாக்கா ஹுமாயூன். உதய்சிங்கோட மகன் வந்து யாருன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா ராணா பிரதாப். இப்போ ஆன்சர் வந்து 5 1 4 3 2. 5 1 4 3 2ன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா ஆப்ஷன் ஏ தான் வருவாங்க. அடுத்து வந்து 40வது கொஸ்டின் பார்த்தோங்க அப்படின்னாக்கா இந்தியாவில் முகலாய பேரரசின் கடைசி அரசர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து என்ன அப்படின்னாக்கா ஆப்ஷன் பி இரண்டாம் பகதூர் ஷா. 41வது கொஸ்டின் வந்து என்னன்னு கேட்குறாங்க அப்படின்னாக்கா அவுரங்கசீப்போட மகன் வந்து யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து என்ன அப்படின்னாக்கா ஆஜம் ஷா. 42வது கொஸ்டின் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தாங்கனாக்கா லால் குயிலா என்றழைக்கப்படும் கோட்டை எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா செங்கோட்டை. இந்த செங்கோட்டைங்கிறது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா அதாவது டெல்லியில் தான் இருக்குது இந்த செங்கோட்டை. புராண கிழவை வந்து கட்டினது வந்து யாருன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா ஹெர்ஷா சூரி தான் புராண கிழவை வந்து கட்டியிருப்பாங்க. இந்த புலந்தர்வாசாவை கட்டினது வந்து யாருன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்க அக்பர் தான் புலந்தர்வாசாவை வந்து கட்டியிருப்பாங்க. இப்போ 43வது கொஸ்டின் வந்து என்ன கேட்குறாங்கனாக்கா தாஜ்மஹால் எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து என்ன அப்படின்னாக்கா யமுனை. யமுனை நதிக்கரையில் தான் தாஜ்மஹால் வந்து அமைந்துள்ளது. இந்த யமுனைங்கிறது வந்து எந்த ஆற்றினோட துணை நதின்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா கங்கை ஆறோட துணை நதி தான் யமுனை. அடுத்து வந்து 44வது கொஸ்டின் வந்து என்னென்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா இங்கிலாந்து அரசர் முதலாம் ஜேம்ஸின் பிரதிநிதியான தாமஸ் ரோ யாருடைய அரசவைக்கு வருகை புரிந்தார் அப்படின்னு கேட்குறாங்களா. ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்க ஜஹாங்கீர். ஜஹாங்கீரோட ஆட்சி காலத்தில் தான் ஆங்கிலேயர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்தியாவுக்கு வராங்க.
45வது கொஸ்டின் வந்து என்ன அப்படின்னாக்க, கூற்று ஆங்கிலேயர் தங்களது முதல் வணிகத்தை சூரத்தில் தொடங்கினர். காரணம் ஜஹாங்கீர் ஆங்கிலேயருக்கு வணிக உரிமையை வழங்கினார். கூற்றும் சரி, காரணமும் சரி. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமும். இப்போ ஆப்ஷன் ஏ தான் வருவாங்க. 46வது கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்க, அக்பரின் பகர ஆளுநராக இருந்தவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து என்னன்னாக்கா பைரம் கான். 47வது கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்கனாக்க, தமது நூலகத்தின் படிக்கட்டுகளில் இடறி விழுந்து மரணத்தை தழுவியவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து என்ன அப்படின்னாக்கா ஹுமாயூன். எந்த வருஷம்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா 1556. 1556 காலகட்டத்தில் தான், அப்போ தான் அந்த வருஷத்தில் தான் நூலகத்தோட படிக்கட்டுலேருந்து தவறி விழுந்து ஹுமாயூன் வந்து என்ன பண்ணுறாரு, இறந்துடுறாரு. 48வது கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்க, தவறானதை கண்டறி அப்படின்னு கேட்குறாங்களா. அப்போ ஆப்ஷன் ஏ வந்து என்ன கொடுத்துருக்காங்க, ஷாஜஹானின் ஆட்சி காலம் முகலாயர்களின் பொற்காலம்னு சொல்கிறாங்க, கரெக்டு. ஆப்ஷன் பி வந்து ஷாஜகான் ஜும்மா மசூதியை வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டினார், அதுவும் கரெக்டு. ஆப்ஷன் சி வந்து என்ன கொடுத்துருக்காங்க, தாஜ்மஹாலை கட்டி முடித்தவர் யாருன்னு கொடுத்துருக்காங்க, ஜஹாங்கீர்னு கொடுத்துருக்காங்க, அது தப்பு. அப்போ தாஜ்மஹாலை கட்டி முடித்தவர் யார், ஷாஜஹான். தாஜ்மஹால் எந்த நதிக்கரையில் அமைந்துள்ளதுன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா யமுனை நதிக்கரையில் அமைந்துள்ளது. யமுனை நதிக்கரைங்கிறது வந்து எந்த ஆற்றின் துணையாறுன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா கங்கை ஆற்றோட துணையாறு. ஆப்ஷன் டி வந்து என்ன கொடுத்துருக்காங்க, ஷாஜஹான் மயிலாசனத்தை உருவாக்கினார், இது ரைட்டு. அப்போ ஆன்சர் வந்து என்ன, ஆப்ஷன் சி. அடுத்து வந்து 49வது கொஸ்டின் வந்து என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, கால வரிசைப்படுத்த சொல்கிறாங்களா. கண்ணா போருங்கிறது வந்து எந்த வருஷம் வந்து நடைபெற்றிருக்குன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா 1527 தான் நடைபெற்றிருக்கும். சௌசா போருங்கிறது வந்து எந்த வருஷம்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா 1539 வந்து நடைபெற்றிருக்கும். கன்னோஜ் போருங்கிறது வந்து 1540 நடைபெற்றிருக்கும். சந்தேரி போருங்கிறது வந்து 1528 வந்து நடைபெற்றிருக்குமா. அப்படி பார்க்கும்போது 1 4 3 1 4 2 3 1 4 2 3ங்கிறது வந்து ஆப்ஷன் ஏ. அடுத்து 50வது கொஸ்டின் வந்து என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்கா, டெல்லியில் சூர் வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து ஹெர்ஷா.